Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி எங்கள் அம்மா அப்பாவோட 60th wedding anniversary video தான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த vlogல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபங்க்ஷனே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் நான் வந்து மார்னிங் வந்து ரெடி ஆனதுலேருந்து இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்குமே இந்த vlogல இருக்குது. ஸோ எனக்கு வந்து க்யூட்டாக யார் மேக்கப் பண்ணி விட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு காயூஸ் Makeover தான் வந்து பண்ணி விட்டாங்க. ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஃபங்க்ஷனில் என்னோடய மேக்கப்புக்கு வந்து அதிக காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடச்சிது. எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா பண்ணி விட்டாங்க, யார் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க. ஸோ இவங்க வந்து ஈரோடு காயூஸ் Makeover. நம்ம எல்லா ஊர்லேயுமே வந்து ட்ராவல் பண்ணி அவங்க வந்து எல்லா பிரைட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து மேக்கப் பண்ணி விடுறாங்க. அந்தந்த ஃபேஸுக்கும் ஸ்கின் டோனுக்கும் எப்படி வந்து ஆப்டாக இருக்கும், அவங்களுக்கு எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் செட் ஆகும் அப்போலாம் பார்த்து பார்த்து பண்ணி விட்டாங்க. ஸோ எனக்குமே வந்து பர்சனலாக எனக்கு இந்த லுக் வந்து ரொம்ப ஃபேவரேட்டு. சாரீ வந்து ஸ்ரீதேவியில் வந்து எடுத்தது. ஜுவல்ஸ் வந்து எனக்கு கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா போட்ட நகை அப்படியே வந்து போட்டுட்டேன். இந்த மேக்கப் லுக் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஹேர் ஸ்டைல், மேக்கப் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னோடய ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு ஐலா ஸ்டோரில் தான் வந்து டிசைன் பண்ணேன். எனக்கும் வியானாக்கும் வந்து மாம் அண்ட் டாட்டர் காம்போ மாதிரி ஒரே கலரில் வந்து கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டோம். சாரியை வந்து அழகாக வந்து காட்டுறதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ப்ளவுஸை ப்ரிட்டியாக வந்து இலா ஸ்டோரில் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம அழகாக காட்டுறதுக்கு மேக்கப் ரொம்ப முக்கியம். அவங்களும் வந்து காயூஸ் Makeover வந்து சூப்பராக வந்து பண்ணி விட்டுட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட டீட்டெயில்ஸுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் ஃபேமிலிலையும் இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். குயிக்காக வந்து நான் ரெடி ஆகிட்டேன். ஏர்லியராகவே அவங்க வந்துட்டனால என்னால் ஈஸியாக ரெடியாகவும் முடிஞ்சுது. அதே மாதிரி ரிலாக்ஸாக வந்து ரெடி பண்ணி விட்டாங்க. ஆன் டைமுக்கு ரெடி ஆகிட்டு நிறையா ஃபோட்டோஸ்லாம் கூட எடுத்துக்கிட்டேன். எல்லோரும் ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லி ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து அம்மா அப்பா எங்கள் எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். Photography க்கு வந்து ஈரோடு ஜாப்பி Photography தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். அவங்களுமே வந்து ரொம்ப பேஷண்ட்டாக சூப்பராக வந்து எல்லா ஃபோட்டோஸுமே வந்து நல்லா ப்ரிட்டியாக வந்து எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் எல்லாத்துக்குமே பர்சனலாக வந்து ஃபோட்டோஸு, Photography எடுத்த விதம் எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபோட்டோஸ் எல்லாமே கூட குயிக்காக வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸில் கேண்டிடு, ட்ரெடிஷ்னல்னு எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு டேரெக்டாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச் இந்த ரெண்டு நாளுமே வந்து நாங்கள் வந்து மாதம்பட்டி தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். என் கல்யாணத்துக்கு வந்து அப்பா வந்து மாதம்பட்டி டீம் தான் வந்து புக் பண்ணி போட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அம்மா அப்பாவோட 60ஆம் கல்யாணத்துலேயும் வந்து மாதம்பட்டி புக் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. Plate decorations எல்லாமே வந்து ஈரோட்லேயே வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஈரோடு ஷாலு டெக்கர்ஸ் தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அப்படியே வந்து 60ஆம் கல்யாண தீமை வந்து வச்சு நாங்கள் எல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி இந்த மாதிரி நிறையா இதில் வந்து அந்த தீமை அப்படியே கொண்டு வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா ஐட்டம்ஸுமே வந்து எதையுமே வந்து திருப்பி நம்ம நல்லா ரீயூஸ் பண்ணுற மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் அழகாக டெக்கரேட் பண்ணி ரியல் ஃப்ளார்ஸ் வச்சு ஜெர்மன் சில்வர் பிளேட் வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்க Plate decoration கிளாஸஸ்லாம் கூட எடுக்கிறாங்க. மேக்ஸிமம் கிளாஸஸ் ஈரோடில் எடுக்கிறாங்க. சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர்னு அங்கேயும் வந்து கிளாஸஸ்லாம் கூட கண்டக்ட் பண்ணுறாங்க. அவங்க டீட்டெயிலும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து செப்பரேட்டாக வாங்கினதுனால சீர்தட்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் தேங்காய், நட்ஸு, சாக்லேட்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் வச்சு சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களோட இன்ஸ்டா பேஜையும் டேக் பண்ணுறேன், கீழே செக் பண்ணி பாருங்கள் டிஸ்கிரிப்ஷனில். ஃபங்க்ஷன் வந்து 9:15 அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஐயர் எல்லாமே வந்து ரெடியாகி வந்துட்டாங்க. ஸோ மார்னிங் அந்தளவுக்கு டைம் இருந்தனால எல்லாத்துக்குமே வந்து கிளம்புறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸ்டேஜ் டெக்கரேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மினிமலாக சிம்பிளாக தான் வந்து பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அம்மா அப்பாலாம் வந்து ரெடியாகி வந்துட்டாங்க. பூஜையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்களும் ரெடியாகி வந்து தம்பி தம்பி ஒய்ஃப் வந்து ரைட் சைடு, நாங்கள் வந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் எல்லாம் உட்காந்துட்டோம். பூஜையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மாவுக்கு வந்து சாரீ எடுக்கிறதுக்கு வந்து போயிருந்தோம். முகூர்த்தத்துக்கு வந்து தனியாக வேறு சாரீ கட்டுவாங்க. இது அதுக்கு முன்னாடி பூஜைக்கும் அந்த தண்ணி ஊற்றி அந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறதுக்கு இந்த சாரீ கட்டியிருந்தாங்க. எனக்கும் ஹர்ஷிதாவுக்கும் வந்து ஒரே மாதிரி சாரீ வந்து எடுத்தோம். ஸோ எங்கள் 3 பேர்த்தோட சாரியுமே வந்து ஸ்ரீதேவியில் தான் எடுத்தோம். ஸோ மேலே வந்து பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து கீழே போயிட்டு கீழே கொஞ்சம் பூஜையெல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ பசுவுக்கு அதுக்கப்புறம் குதிரைக்கு இதுக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கீழே போயிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பசுமாட்டை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அதுக்கு வந்து காலில் எல்லா பக்கமுமே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்க சொன்னாங்க. வச்சுட்டு அதுக்கு வந்து புது துண்டு போட்டு அதுக்கப்புறம் மாலை போட்டு அதுக்கு பூஜை பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி குதிரையை நிப்பாட்டி குதிரைக்கும் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணாங்க. யானைக்கும் பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து நம்ம யானை சிலை வச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யானை வந்து சிலை வச்சு பண்ணாங்க.
எடு எடு எடு. டிஷ்யூ பேப்பர் நிறைய இருக்கு.
அதே போன்று
முருகப்பெருமானுடைய நாளாக செவ்வாய்க்கிழமையும், ராமபிரானுடைய நாளாக நவமி திதியும், குலதெய்வமாக அங்காள பரமேஸ்வரி தேவியும், இந்த விழாவிற்கு தலைமையாக பாலாம்பிகா சமேத அமிர்த விக்னேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானும் உணவின் முறையில் அனைவருக்குமே அனைத்து விதமான செல்வங்களும் பெறுவார்கள் என்று விரதம். அதே போன்று இப்பொழுது ரசதானம் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சகஸ்ரபீருஷா புருஷः சகஸ்ராட்ச சகஸ்ரபாத் ஓம் ஸ்ரீ மகாகணபதயே. ஓம் ருச்சியாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே குலதேவதாஸ்வரூபாய அஞ்சார பரமேஸ்வரி அம்பிகாயை ஸ்வாஹா. சோனப்பிரபம்
எல்லாரோட காதலையும் விழுகணும். ஏன்னா நல்லதை கேட்கறதுங்கிறது பெரிய விஷயம். இன்னைக்கு எல்லாருக்குமே செல்போன், அந்த செல்போன் நல்லது நல்லது. இப்பேற்பட்டதான நமக சமக வேத பாராயண ஹோமமானது நடைபெறுகிறது. ஓம் கணானாம் துவா கணபதிம் பவஸ்ரவஸ்தமோ. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே ஸ்வாஹா.
சமே பசித்தமே தீத்தமே குதத்தமே பரத்தமே சுஜீத்தமே சுஜீத்தமே சமே சத்தமே தஞ்சமாதீனஞ்சமே வாத்தமே மனத்தமே சோத்ரஞ்சமே நட்சத்தமே பலஞ்ச ஆயுத்தமே ஜயாஞ்சம ஆத்ம
சஞ்சமே பூசஞ்சமே வித்தஞ்சமே வேட்சஞ்சமே பூதஞ்சமே பவிச்சஞ்சமே சுமதஞ்சமே சஞ்சம ரித்திஷ்டமே யுத்தஞ்சமே யுத்திஷ்டமே மதிஷ்டமே சுமதிஷ்டமே சஞ்சமே வயசமே
சஞ்சமே கிருதஞ்சமே குலத்தமே விக்னஞ்சமே பிரியஞ்சமே சுபஞ்சமே சித்தமே வெட்டிஷ்டமே கீர்த்தஞ்ச மௌத்திச்சமே சித்தமே ராயசமே கணபத்தமே சாமஞ்சமே லோகஞ்சமே ஓடயசமே கிருத்தவச்சஞ்சமே கிருத்தவச்சஞ்சமே ராஜ்யாசமே பகவான் பஞ்சமே சப்தமே நவமே ஏகாதசமே.
சப்தச மே நவதச ஏகவிங்சதிச்ச மே த்ரயோவிங்சதிச்ச மே பஞ்சவிக சப்தவிங்சதிச்ச மே நவவிங்சதிச்ச மே.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஹோம பூஜை வந்து நடந்தது. ஹோம பூஜை நடந்து முடிஞ்சதும் எல்லாத்துக்குமே வந்து உருமால் கட்டு வந்து கட்டினாங்க. கட்டி மாலை வந்து எல்லா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் வந்து மாலை வந்து போட்டு எல்லார் கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலசம் இருக்கும். 60 கலசம் வச்சு பூஜை பண்ணாங்க. நேற்றுலேருந்து இந்த பூஜை தான் வந்து நடந்துச்சு. ஸோ மொதல் நாள் வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க கொஞ்சம் பூஜையெல்லாம் வந்து பண்ணது. ஸோ அந்த கலசத்தை வந்து எல்லாத்துக்கும் வந்து கையில் கொடுத்து இப்போ அம்மா அப்பாவை கொண்டு போய் உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து நம்ம இதை அபிஷேகம் மாதிரி தீர்த்தம் மாதிரி இந்த தீர்த்தத்தை வந்து நம்ம அவங்க மேலே ஊற்றுவோம். ஸோ அதுக்கு தான் வந்து எல்லாருமே வந்து இப்போ கீழே போயிட்டுருக்கோம்.
எங்கள் எல்லாத்துக்குமே வந்து இதுதான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து 60ஆம் கல்யாணம் வந்து பார்த்ததும் இல்லை. பட் கேள்விப்பட்டிருக்கோம் எல்லாருமே வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து பண்ணி வைப்பாங்கன்ட்டு. தீர்த்தம் ஊற்றி முடித்ததும் அம்மாவையும் அப்பாவையும் வந்து ரெடி ஆகிறதுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ முகூர்த்தத்துக்கு எடுத்த புடவையை வந்து அம்மா கட்டி விட்டு நல்லா நீட்டாக வந்து பிரைட் மாதிரியே ரெடி பண்ணி அம்மாவை கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஆனால் டேடி இன்னும் ரெடியாகி வரல. அதுக்கப்புறம் டேடியும் வந்து ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளை வந்து இப்போ ரெடியாகி ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. அம்மா அப்பாவோட வயசு ஜாஸ்தியான தம்பதிகளை உட்கார வச்சு பூஜை பண்ணணும்னு சொன்னாங்க. மாமனாரோட அக்காவும் அக்கா ஹஸ்பண்டையும் வந்து உட்கார வச்சு அம்மா அப்பா வந்து மாலையெல்லாம் போட்டு பொட்டு வச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு குட்டி குழந்தை வந்து உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு வியானா உட்கார வச்சு வியானாக்கும் வந்து பொட்டு வச்சாங்க.
வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி ஸ்ரீ நாகபாம்பிகா சமேத மகாகணபதி பிரசாத சித்திரஸ்து.
சுப்பிரமணியா ஞான தண்டாயுதபாணி சுவாமி பிரசாத சித்திரஸ்து.
யூஸ்வலாக ஒரு வெட்டிங் வந்து எந்த மாதிரி நடக்குமோ அதே மாதிரி தாலியெல்லாம் கட்டி மாலையெல்லாம் மாற்றி ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக வந்து பண்ணாங்க. ஸோ அப்பா டான்ஸ் ஸ்டெப்லாம் போட்டுகிட்டே வந்து அம்மாவுக்கு மாற்று மாலையெல்லாம் வந்து போட்டு விட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஹாப்பியாக நல்லா என்ஜாய் பண்ணி நாங்களும் வந்து அம்மா அப்பாவோட வெட்டிங்கை கண்ணில் பார்த்தது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம அம்மா அப்பா கல்யாணம் ஆகும்போது நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதை இந்த 60th வெட்டிங்கில் வந்து ஒரு ரீகேப் பண்ண மாதிரி இருந்தது. நம்ம கல்ச்சரில் வந்து இந்த 60ஆம் கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பீஷியஸ் மைல்ஸ்டோனு. ஒரு ஃபுல் சைக்கிள் முடிஞ்சு அந்த 60th year வர்றதை வந்து ஹானர் பண்ணி நம்ம இந்த மேரேஜை வந்து பண்ணுவாங்க. அதுவும் பேரண்ட்ஸுக்கு வந்து கிராட்டிடியூட் தெரிவிக்கிற விதத்தில் அவங்களோட லவ், கேர், சாக்ரிஃபைஸ் இத்தனை வருஷம் நம்மளுக்காக வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வெளிப்படுத்துகிற ஒரு விதமாக வந்து இந்த மேரேஜ் வந்து நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ரீயூனியன்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லோரும் ரீயூனியன் பண்ணி நல்ல ஒரு ஃபங்க்ஷன் மோடுக்கு வந்து எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி அவங்கள்ட்ட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வாங்கி சூப்பராக பண்ணோம். மெயினாக வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படிம்பாங்க. அதனால் கல்யாணம் முடிஞ்ச கையோட எல்லாருமே வந்து ஸ்டேஜுக்கு வந்து ஒவ்வொருத்தராக வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க.
இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 60th அவங்க பிறந்த பர்த்டே அன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் எப்போ வருதோ அப்போ வந்து இந்த கல்யாணம் வந்து பண்ணுவாங்க. ஸோ இது 24th வந்துச்சு. அப்பா பிறந்தது 25th December. So அதனால் வந்து 60th birthday கேக்கும் வந்து கட் பண்ணிடலான்னு சொல்லி தம்பி கேக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்படியே ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து எல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம். கேக் கட்டிங்லாம் வந்து பண்ணிவிட்டு எல்லாம் கேக்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஆசீர்வாதம் வாங்குறது எல்லாமே வந்து கன்டினியூ பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து எல்லோரும் வந்து லஞ்ச் சாப்பிட போயிட்டோம். ஸோ பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து தனியாக இந்த மாதிரி பிளேட்டர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. மாதம்பட்டி அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் வீடியோவில். ஸோ அவங்க தான் வந்து மாதம்பட்டி தங்கவேல் அந்த குரூப் தான் வந்து பண்ணாங்க. ஃபுட்டு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்வீட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கூட வந்து இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு ஃபுட்டும் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்களும் அப்படியே உட்காந்து எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ரசமலாய், அப்புறம் பாதாம் அல்வா வச்சுருந்தோம். அப்புறம் வந்து பாயாசத்தில் வந்து அடப்பிரதம் பாயாசம். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. எல்லாம் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு நல்ல நேரம் பார்த்தா அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் அம்மா அப்பா வரதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் ரெடி ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க வந்தோடனே ஆர்த்தி எடுத்து அவங்கள வந்து welcome பண்ணோம். ஸோ நான் தான் வந்து ஆர்த்தி எடுத்தேன். அவங்க வரதுக்கு முன்னாடி நான் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாமே வந்து பண்ணியாச்சு. ஸோ புதுசாக பொண்ணு மாப்பிள்ளை வந்து வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்தாங்கன்னா இந்த மாதிரி தான் ஆர்த்தி எடுத்து கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் அம்மா அப்பாவோட 60ஆம் கல்யாணம் வந்து நடந்துச்சு. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஃபங்க்ஷனில் கலந்த ஒரு ஃபீல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ஸோ அப்படியே வந்து நிறைய கிளிப்ஸ் வந்து ராவாக வந்து அப்படியே ஆட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஃபங்க்ஷன் வந்து திருப்தியாகவும் மனநிறைவாகவும் இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.